குறிப்பிடும் முகமாக ஆடிக்கூழ் பற்றிய ஒரு பாடல் சோமசுந்தர புலவர் அவர்களால் பாடப்பட்ட பாடலை இப்பொழுது பாடப் போகின்றோம். எல்லோரும் சேர்ந்து பாடலாம். ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் கூடிக்கத கொழுக்கட்டை தின்னதாம் தோழர்களே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் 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 தோழர்களே. பாசி பயறு வறுத்து குச்சி சென்னல் பச்சை அரிசி இடித்து தள்ளி. பாசி பயறு வறுத்து குச்சி சென்னல் பச்சை அரிசி இடித்து தள்ளி. வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. வேண்டிய தேங்காய் உடைத்து துருவி வேலூரில் சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர் விட்டு மாவையாதி கொட்டி சுற்றி குழைத்து திரட்டி கொண்டு ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட் வெள்ள கலவையை உள்ளே இட்டேன். பல்லு கோழுக்கட்டை அம்மா அவிப்பள் பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. பூவை துருவி பிழிந்து பனங்கள் போட்டு மாவுண்டை பயருமிட்டு மாவை கரைத்தம்மா வாத்து துளவு மணக்க மணக்க வாயூரிடுமே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடி குத்து விளக்கு கொளுத்தி வைத்து அங்கிள நீர்பழம் பாக்குடன் வெற்றில் ஆடி படைப்பும் படைப்போமே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. வண்ண பல விலை ஓடி பொறுக்கி வந்து மாடித்ததை கூலிக்கொண்டு அன்னையாக பெயர் அள்ளி அள்ளி வார்க்க ஆடி புதுக்குள் குடிப்போமே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல், ஆனந்தம் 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 தோழர்களே. வாழை பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூளை சுட சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே.
ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல் ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கல் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே தோழர்களே தோழர்களே. எல்லோருக்கும் வணக்கம். இந்த சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இங்கே ஸ்தாபிக்கப்பட்டது. துரையப்பா அவர்கள் இருந்த காலத்திலே டி பி ரங்கரத்னா அவர்களால் இந்த சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. இன்றைக்கு ஐம்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இது தொடர்பாக இந்த மாநகர சபை கூடிய கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதனுடைய பீடங்கள் இது அலங்கரிக்கப்பட வேண்டிய செய்தியை இன்றைய நாள் உணர்த்துகின்றது. இந்த நமது நாட்டிலே அறுபது லட்சம் பேர் வறுமையாளர்கள் இருக்கின்றார்கள். பத்தாயிரம் மாணவர்கள் ஓஎல் ஏ ஓஎல் ஓஎல்எஃப் எல்லாம் ஃபெயில் விட்டிருக்கிறார்கள் இலங்கையில். ஏஎல் இருபத்தி ஏழாயிரம் மாணவர்கள் ஃபெயில் விட்டிருக்கிறார்கள். ஓஎல் அப்போ மொத்தம் முப்பத்தேழாயிரம் மாணவர்கள் ஓஎல் படித்திருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நமது கல்வி புலம் சமூகத்தை நோக்கி இதுவரை வரவே இல்லை. சமூகத்தில் இருக்கிறவர்கள் பல்கலைக்கழகம் வரை செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை ஒன்பதாவது மாகாணமாக கல்வியிலே நாங்கள் பின்தள்ளப்பட்டிருக்கின்றோம். எமது பல்கலைக்கழகம் இருக்கிறது, பெரிய புலமையாளர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான பிரமுகர்கள் இருக்கிறார்கள். இந்த சிலை ஒன்று இருக்கிறது பற்றி அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அவர்களுக்கு மேடை அமைக்க வேண்டும், நல்ல பூமாலை மரியாதை, பரபரப்பான விளம்பரங்கள் செய்யப்பட வேண்டும். அப்படியான கட்டத்தில் தான் அவர்கள் வருவார்கள். இல்லாவிட்டால் கடற்கணக்கில் சம்பளம் எடுக்கிறார்கள். இது பற்றி வரக்கூடிய அவசரம் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஏன் சொல்கிறேன் என்றால், நமது கல்வி பின்னோக்கி கொண்டு போகிறது. நாங்கள் கோபுரம் கட்டுகிறோம், தங்கத்தில் கோவில் கட்ட விளைகின்றோம். ஆனால் ஒரு சராசரி ஒரு மாணவன் துன்பப்படுகின்ற அந்த செய்தியை இந்த சோமசுந்தர புலவர்களை பார்த்து, இந்த ஆடிப்பிறப்பு பார்த்து எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. பாருங்கள், அண்மையில செம்மணியில கூட இந்த இந்த இதை பாருங்கள், ஒரு பிஞ்சு குழந்தை படிக்க வேண்டிய ஆடிப்பிறப்பு படித்த அந்த பிள்ளை அங்கே எலும்பு கூட இருக்கிறது. ஆனால் இப்படியான இதுகள் இருந்தும் நாங்கள் ஓகோண்டு முத்து மாலைகள் ரத்தினங்கள் தங்கத்திலே மேடைகள் அமைத்து முடங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பிள்ளைன்ற ஒரு கண்ணீரை நாங்கள் துடைப்பதற்காகத்தான் இப்படியான ஆடிப்பிறப்பு இந்த கூழை அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இறந்த அந்த அந்தரத்து ஆன்மாக்களுக்காக இந்த இன்றைய தினம் இங்கே நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஏழை பாமர மக்கள் பட்டி தொட்டி எங்கும் இருக்கின்ற அந்த ஏழைகளின் உணர்வை எந்த அஹ், பெரிய மேடைகளும் தட்டி எழுப்பவில்லை. இந்த செம்மணியை நாங்கள் கடந்து போக முடியாமல் இருக்கின்றோம். இந்த செம்மணியை, கிருசாந்தியை, ரிதன்யாவை, ஆம், வர்ஷாவை, வித்யாவை கடந்து போக முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஆத்மாக்கள் எல்லாம் இந்த கூழை வந்து குடிக்க வேண்டும். இந்த கூழை வந்து குடித்து உலகத்துக்கு இந்த மனித உரிமைகள் மீறப்பட்ட செய்தியை சொல்ல வேண்டும். அந்த செய்தியை நான் கூற இருக்கின்றேன். உண்மையிலே அஞ்சு லட்சம் இளைஞர்கள்.